அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதிச்சிருக்கிறார். யாருக்கிட்ட போய் கையேந்து விட மாட்டாரு. அநேக பேர்களுக்கு கொடுக்கிற கரங்களா கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதுதாங்க ராஜரிக ஆசாரிய கூட்டம். திருப்போரூர்ல ஒரு அம்மா சிக்கன் பகோடா போடுது. ஒரு நாள் சென்னைக்கு போயிட்டு வரும்போது நானும் சுகுமார் சித்தப்பா தான் கார் அந்த பக்கம் விட்டோம். அந்த மனு ஐயா காயா பிரதர் வந்ததுனால அங்கே விட்டுட்டு அங்கே போயிட்டு சூப்பு குடின்னு சொன்னால் நாங்கள் போய் சூப்பு குடிச்சு பகோடா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு இருந்தோம். அந்த அம்மா சொல்லுது, என்ன பாஸ்டா என்னங்கன்னு தெரியல. அந்த அம்மா சொல்லுது, என்ன நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. நான் கடையை வீட்டு பக்கத்துலேயே ஒரு கடை போட்டு தெரியல ரவுண்ட் ஒரு சிக்கன் கடை போட்டுறாங்களே. அந்த அம்மா சொல்லுது, நான் பண்ணுற வேலை ரொம்ப எளிதான வேலை, ரொம்ப ஈஸியான வேலை, நான் ஈஸியாக நான் வந்து வருமானத்தை பார்த்தேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தான் தெரியும், ஒரு பக்கம் வருது ஒரு பக்கம் போகுது, ஒரு பக்கம் வருது ஒரு பக்கம் எப்படி தான் போகுதுன்னு தெரியல. அவங்க சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நான் சொன்னேன், அவங்களுக்கு ஒரு கவுண்டர் கொடுத்தேன், ஒரு பக்கம் வருது ஒரு பக்கம் போகும்படியாக கர்த்தர் கடவுள் உங்களை ஆசீர்வச்சிருக்காரு. யாருக்கிட்டையும் கையேந்து விடாம ஒரு பக்கம் வந்து உங்க கையில இருக்கிறதுக்கு செலவு பண்ணும்படியாக கர்த்தர் திராணி கொடுத்திருக்காரு. அதற்கு நன்றி சொல்லுங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?